Kandar Anubhuti. ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணிய அருளாய். தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. உல்லாச நிராகுல யோக இத சல்லாப வினோதனும் நீ அலையோ. எல்லாமற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே. வானோ புனல் பார்க்கலல் மாருதமோ யானோ தயமோ நவில் நான் மறையோ. யானோ மனமோ என்னை ஆண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே. வளைப்பட்ட கைமாதொடு மக்கள் எனும் தலைப்பட்டு அழிய தகுமோ தகுமோ. கிளைப்பட்டு எழு சூர் உரமும் கிரியும் தொலைப்பட்டு உருவ தொடுவேலவனே. மகமாயை களைந்திட வல்ல பிரான் முகமாறும் ஒளிந்து ஒளிந்திலனே. அகமாடை மடந்த எரென்றயரும் சகமாயுள் நின்று தயங்குவதே. தினியான மனோசிலை மீது உனதால் அணியாரவிந்த அரும்புமதோ. பணியாயன வள்ளி பதம் பணியும் தனியா அதிமோக தயாபரனே. கெடுவாய் மனனே கதிகேள் கரவாது இடுவாய் வடிவே இறைத்தால் நினைவாய். சுடுவாய் நெடுவேதனை தூள் படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே. அமரும் பதிகேள் அகமாம் எனும் இப்பிமரம் கெடமை பொருள் பேசியவா. குமரன் கிரிராச குமாரி மகன் சமரம் பெருதானவநாசகனே. மட்டூர் குழல் மங்கையர் மையல் வலை பட்டு ஊசல் படும் பரிசொன்றொழிவேன். தட்டு ஊடு அறவேல் செயலுத்து எரியும் நிட்டூர நிராகுல நிற்பயனே. கார்மாமிசை காலன் வரில் கலப தேர்மாமிசை வந்து எதிரப்படுவாய். தார்மார்பவலாரி தலாரி எனும் சூர்மாமடிய தொடுவேலவனே.
கூகாயன என் கிளை கூடியல போகா வகை பொய் பொருள் பேசியவா. நாகாச்சல வேலவ நாலு கவி தியாகா சுரலோக சிகாமணியே. செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் நிறவான். சும்மா இரு சொல்லற என்றலுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலனே. முருகன் தனிவேல் முனி நம் குரு என்று அருள் கொண்டு அறியார் அறியும் தரமோ. உரு அன்று அரு அன்று உளது அன்று இலது என்று இருளன்று ஒளி என்று என நின்றதுவோ. கைவாய் கதிர்வேல் முருகன் கழல் பெற்று உய்வாய் மனநே ஒளிவாய் ஒளிவாய். மெய்வாய் விழி நாசியொடும் செவியாம் ஐவாய் வழி சொல்லும் அவாவினையே. முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வு என்றருள்வாய். பொறு புங்க வரும் புவியும் பரவும் குரு புங்கவயன் குண பஞ்சரனே. பேராசை எனும் பிணியில் பிணிப்பட்டு ஓராவினையேன் உழலத்தகுமோ. வீராமுது சூர்படவேல் எரியும் சூராசுரலோக துரந்தரனே. யாமோதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெறவேலவர் தந்ததனால். பூமேல் மயல் போய் அறமை புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீரினியே. உதியா மரியா உணரா மறவா விதிமால் அறியா விமலன் புதல்வா. அதிகா அனகா அபய அமரா பதிகாவல சூர பயங்கரனே. வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குளமும் குடி போகியவா. அடியந்தமிலா அயல் வேலரசே மிடியென்று ஒரு பாவி வெளிப்படினே. அரிதாகிய மெய் பொருளுக்கடியேன் உரிதா உபதேசம் உணர்த்தியவா. விரிதாரண விக்கிரம வேலிமையோர் புரிதாரகனாக புரந்தரனே.
கருதா மறவா நெறி காண எனக்கு இருத்தாள் வனசம் தர என்றிசைவாய். வரதா முருகா மயில் வாகனனே விரதா சுரசூர விபாடனே. காலை குமரேசனென கருதி தாளை பணிய தவம் செய்தியவா. பாலை குழல் வள்ளி பதம் பணியும் வேலை சுரபூபதி மேருவையே. அடியை குறியாது அறியாமையினால் முடிய கெடவோ முறையோ முறையோ. வடிவிக்ரமவேல் மகிபா குரமின் கொடியை புணரும் குணபோதரனே. கூர்வேல் விழி மங்கையர் கொங்கையிலே சேர்வேன் அருள் சேரவும் என்னுமதோ. சூர்வேரோடு கொன்று தொலைத்த நடும் போர்வேல புரந்தர பூபதியே. மெய்யே என வெவ்வினை வாழ்வுகந்து ஐயோ அடியேன் அலைய தகுமோ. கையோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோய் மயில் ஏறிய சேவகனே. ஆதாரமிலேன் அருளை பெறவே நீதான் ஒரு சற்றும் நினைந்திலையே. வேதாகம ஞான வினோதமன அதிதாசுரலோக சிகாமணியே. மின்னே நிகர் வாழ்வை விரும்பிய யான் என்னே விதியின் பயன் இங்குதுவோ. பொன்னே மணியே பொருளே அருளே மன்னே மயில் ஏறிய வாகனனே. ஆனா முதை அயில் வேலரசே ஞானாகரனே நவிலத்தகுமோ. யானாகிய என்னை விழுங்கி வரும் தானாய் நிலை நின்றது தற்பரமே. இல்லே எனும் மாயையை இட்டனை நீ பொல்லே நறியாமை பொறுத்திலையே. மல்லே புரி பன்னிருவாகுவில்லன் சொல்லே புனையும் சுடர்வேலவனே. செவ்வான் உருவில் திகழ்வேலவனன்று ஒவ்வாதென உணர்வித்ததுதான். அவ்வாறறிவார் அறிகின்றது அலால் எவ்வாறொருவர்க்கிசைவிப்பதுவே. வாழ்வாழ்வெனும் இப்படு மாயையிலே வீழ்வாயென என்னை விதித்தனையே. தாழ்வானவை செய்தன தாமுளவோ வாழ்வாயினி நீ மயில் வாகனனே. கலையே பதறி பதறி தலையோடு அலையே படுமாறதுவாய் விடவோ. கொலையே புரிவேடவர் குலப்பிடிதோய் மலையே மலை கூறிடுவாகையனே. சிந்தா குலையில்லொடு செல்வமெனும் விந்தாடவி என்று விடப் பெறுவேன். மந்தாகினி தந்த வரோதயனே கந்தா முருகா கருணாகரனே. சிங்கார மடந்தைய தீநெறி போய் மங்காமல் எனக்கு வரும் தருவாய். சங்கிராம சிகாவல சண்முகனே கங்கா நதி பால கிருபாகரனே. விதி காணும் உடம்பை விடாவினையேன் கதி காண மலர்கழல் என்றருள்வாய். மதிவாழ் நுதல் வள்ளியை அல்லது பின் துதியா விரதா சுரபூபதியே. நாதா குமரா நம என்றரனார் ஓதா என ஓதியதெப்பொருள்தான். வேதா முதல் விண்ணவர் சூடும் மலர் பாதா குரமின் பதசேகரனே. கிரிவாய் விடு விக்கிரமவேல் இறையோன் பரிவாரமெனும் பதமே வலையே. புரிவாய் மனனே பொறையாம் அறிவால் அறிவாய் அடியோடும் அகந்தையே. ஆதாளியை ஒன்று அறியேனை அற தீதாளியை ஆண்டது செப்புமதோ. கூதால கிராத குளிக்கிறைவா வேதாள கணம் புகழ் வேலவனே. மாயில் சனனம் கெட மாயையை விட மூயேடனை என்று முடிந்திடுமோ. கோவே குருமின் பொடி தோல் புணரும் தேவே சிவசங்கர தேசிகனே. வினையோட விடும் கதிர்வேல் மறவேன் மனையோடு தியங்கி மயங்கிடவோ. சுனையோடு அருவி துறையோடு பசும் திணையோடு இதனோடு திரிந்தவனே. சாகாது எனையை சரங்களிலே காகா நமனார் கலகம் செய்யும் நாள். வாகா முருகா மயில் வாகனனே யோகா சிவஞான உபதேசிகனே.
குறியை குறியாது குறித்தறியும் நெறியை தனிவேல நிகழ்த்திடலும். செறிவற்று உலகோடு ஒரு சிந்தையும் அற்று அறிவற்றறியாமையும் அற்றதுவே. தூசாமணியும் துகிலும் புனைவாள் நேசா முருகா நினதன்பருளால். ஆசானிகலம் துகளாயின பின் பேசா அனுபூதி பிறந்ததுவே. சாடும் தனிவேல் முருகன் சரணம் சூடும் படி தந்தது சொல்லமுதோ. வீடும் சுரர் மாமுடி வேதமும் வெம் காடும் புனமும் கமலும் கழலே. கரவாகிய கல்வி உலார் கடை சென்று இரவா வகைமை பொருள் ஈகுவையோ. குரவா குமரா குளிசாயுத குஞ்சரவா சிவயோக தயாபரனே. எம் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ சிந்தா குலமானவை தீர்த்தனையால். கந்தா கதிர்வேலவனே உமையால் மைந்தா குமரா மறைநாயகனே. ஆராரையும் நீத்ததன் மேல் நிலையை பேரா அடியேன் பெருமாறுளதோ. சீரா வருஞ்சூர் சிதை வித்திமையோர் கூறா உலகம் குளிர்வித்தவனே. அறிவொன்றற நின்றறிவாரறிவில் பிரி ஒன்றற நின்ற பிரானலையோ. செறி ஒன்றற வந்து இருளே சிதைய வெறி ஒன்றொடு ஒரும் வேலவனே. தனந்தனி நின்றது தானறிய இன்னம் ஒருவர்க்கிசைவிப்பதுவோ. மின்னும் கதிர்வேல் விகிர்தான் நினைவார் கிண்ணம் கலையம் கிருபை சூச்சுடரே. மதி கெட்டறவாடி மயங்கியற கதி கெட்டவமே கெடவோ கடவேன். நதி புத்திர ஞான சுகாதிப திதி புத்திரர் வீடு அடு சேவகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஓம் சரவண பவ.